நம்ம கழிப்பறைக்குள்ளே இந்த உலகத்தில் இருக்கிற பெரும்பாலான மக்கள் 800 கோடி பேருக்கு மேலே இருக்காங்கல்ல. அப்போ இந்த உலகத்தில் ஒரு 700 கோடி பேருக்கு மேலே எல்லாருமே கழிப்பறையில் தான் மலம் கழிக்கிறார்கள். அதனால் என்ன கெட்டுப்போச்சு அப்படின்னா, இந்த காட்டு செடிகள்லாம் வந்து கோவைப்பழம், கோவைப்பழச்செடி, குட்டை தக்காளி, இதில் தக்காளி செடி, இதெல்லாம் அன்றைக்கி ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி கழிப்பறை கிடையாது, திறந்த வெளியில் தான் மலம் கழிச்சாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க தக்காளி பழம்லாம் சாப்பிடுவாங்க, கோவை பழம் சாப்பிடுவாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அது வந்து மலக்கழிவோடு சேர்ந்து அந்த விதைகள்லாம் வந்து அந்த பீங்காடுகளில் வந்து முளைக்கும். அப்போ எங்கே போனாலும் நீங்கள் வந்து ஒரு காட்டு பகுதிக்கு போனால் கூட எங்கே போனாலும் ஏதாவது ஒரு பழத்தை பறித்து சாப்பிட்லாம். குட்டை தக்காளி பறித்து சாப்பிட்லாம், குட்டை தக்காளி பழம் கிடைக்கும், கோவை பழம் கிடைக்கும். இப்படி காடுகளில் நம்ம நிறைய பழங்களை பறித்து சாப்பிட முடியும். ஆனால் இன்றைக்கி என்ன ஆகி போச்சுன்னா, நாம் வந்து கழிப்பறையில் வந்து கழிப்பறையில் போய் மலம் கழிப்பதால் இப்போ காடுகளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உணவே இல்லை, காட்டு செடிகளே இல்லை, குட்டை தக்காளியே ரொம்ப அபூர்வமாக தான் இருக்குது. குட்டை தக்காளியிலே வயிறு நிறையும். அந்த காலத்துலலாம் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி காட்டு செடியில் வளர்ந்து கிடக்கிற குட்டை தக்காளியில் நல்லா பழமாக இருக்கும், அதோட சுவையே வித்தியாசமாக இருக்கும், அதிலே வயிறு நிறையும். அவ்வளோ குட்டை தக்காளி பறித்து சாப்பிடுவாங்க, ஒரு கை நிறையா கூட பறித்து சாப்பிடுவாங்க. கோவை பழம் அங்கங்கே வேலிகளில் கிடக்கும். அதை பறித்து சாப்பிடும்போது அது வந்து அதை சாப்பிட்டுட்டு அது செரிமானம் ஆன பிறகு மலம் கழிக்க காடுகளுக்கு தான் போவாங்க, திறந்த வழிக்கு தான் போவாங்க. அங்கே மலம் கழிப்பாங்க, அதில் அந்த விதை வந்து திரும்பவும் முளைக்கும். இன்றைக்கி நம்ம வந்து கழிப்பறையில் மலம் கழிக்கிறதுனால இந்த காட்டு செடி நிறைய தக்காளி செடி எங்கே பார்த்தாலும் கிடக்கும். தக்காளி செடியை பார்த்தா அதை பிடுங்கிட்டு வந்து நடுவாங்க. அந்த காலத்தில் வந்து செடியை நட்டு, அதாவது பிடுங்கி மழை வந்துச்சுனாலே போதும், அந்த அங்கே இருக்கிற தக்காளி செடியெல்லாம் பிடுங்கிட்டு வந்து வீட்டுக்கு பின்னாடி ஒரு வரப்பு, ஒரு பாத்தி மாதிரி கட்டி அதில் எல்லா தக்காளி செடியும் நடுறது, அதில் தண்ணி ஊற்றுறது, அந்த தக்காளி பழத்துலேருந்து தக்காளி பழம் பறிக்கிறது. இந்த தக்காளி நாற்றுகள் எங்கே கிடைக்கும்னா அந்த பீங்காடுகளில் கிடைக்கும், சும்மா திறந்த வெளியில் கிடக்கும். எப்படி திறந்த வெளியில் வருது? அதை தக்காளி பழத்தை பச்சையாக சாப்பிட்டுட்டு மலம் கழிக்கும்போது அந்த மலத்தோடு அந்த விதையை, தக்காளி பழ விதையும் வந்து அது முளைச்சி அதுலேருந்து தக்காளி செடி வரும். இந்த மாதிரி நடைமுறை அப்போ இருந்துச்சு. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, அன்னைக்கெல்லாம் நம்ம பச்சையாக நிறைய பழங்களை சாப்பிட்டோம், தக்காளி பழம் சாப்பிட்டோம், கோவை பழம் சாப்பிட்டோம். பச்சையாக சாப்பிட்டா தான் அந்த விதை மலக்கழிவோடைய வெளியே வந்து செடி முளைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பண்ணுறோம், பெரும்பாலும் சமைச்சு சாப்பிட்றோம். சமைச்சிட்டாலே அந்த விதை செத்து போயிடும். அந்த பழங்கள் நம்ம பச்சையாகவே பழங்கள் சாப்பிடாதப்போ தக்காளி பழத்தை யாரும் பச்சையாக சாப்பிட்றதில்ல. நம்ம இன்றைக்கி சமைச்சு தான் சாப்பிட்றோம். அப்புறம் திறந்த வெளியில் மலம் கழிப்பது கிடையாது. இன்றைக்கி கழிப்பறையில் தான் போய் மலம் கழிக்கிறோம் இந்த உலகத்தில் முக்கால்வாசி. அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த காட்டு செடியெல்லாம் வந்து நல்ல பழங்களை தருகிற குட்டை தக்காளி, அப்புறம் கோவை பழம், அப்புறம் தக்காளி பழச்செடி, இந்த மாதிரி இன்னும் நிறைய இருக்குது.
அந்த காலத்தில் வந்து ஒருவேளை பாகற்காய் பழத்தை கூட சாப்பிடுவாங்க. அப்போ பாகற்காய் விதையை கூட ஒருவேளை வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா அல்லது துப்புனா கூட அது முளைக்கும். இன்றைக்கி அந்த மாதிரி காட்டு செடி நிறைய பழங்கள் இருக்குது. அதெல்லாம் இன்றைக்கி இல்லாமல் போனதுக்கு இந்த கழிப்பறை ஒரு காரணமாக இருக்குது. அது என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ வந்து பணம் கொடுத்தா தான் உங்களுக்கு உணவு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு பொதுவான இடங்களில் நீங்கள் உணவு எங்கேயுமே கிடைக்காது. எது வேணாலும் நீங்கள் பணம் கொடுக்கணும். பணம் கொடுத்தா தான் உங்களுக்கு பழங்களே கிடைக்கும். எந்த பழத்தையும் நீங்கள் சும்மா போய் எங்கேயுமே கோவை பழமாக எங்கேயுமே இலவசமாக எந்த பழத்தையும் நீங்கள் வாங்க முடியாது. இப்போ காடுகள் பார்த்தா தரிசாக கிடக்குது. அதில் நிறைய புல் எல்லாம் முளைச்சா கூட, சமவெளி காடுகள் ஏதாவது தோட்ட வயலோரம் ஏதாவது புல் ஏதாவது முளைச்சா கூட அங்கே வந்து கோவை பழமோ எதுவுமே கிடையாது. குட்டை தக்காளி எதுவுமே கிடையாது. ஒரு தக்காளி பழம் அது அது எதுவுமே கிடையாது. ஏன்னா எல்லாரும் கழிப்பறையில் தான் மலம் கழிக்கிறார்கள். அப்புறம் வந்து நல்லா சமைச்சு வேக வச்சு சாப்பிடும்போது இந்த விதையெல்லாம் செத்து போகுது. அப்போ இந்த மாதிரி பிரச்சனை ஆகுது. அப்போ பணம் கொடுத்தா தான் உனக்கு பழம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலமை வந்துருச்சு நமக்கு. பணம் கொடுத்தா தான், பணம் கொடுத்து தான் ஒரு உணவுகளை நாம் வாங்க வேண்டும், காய்கறிகளை வாங்க வேண்டும், பழத்தை வாங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலமை அதனால தான் வந்ததுன்னு நான் சொல்லலை. நம்ம கடையிலையும் போய் வாங்கணும். இந்த மாதிரி காடுகளில் போனால் கூட இந்த மாதிரி குட்டை தக்காளி பறிக்கலாம், கோவை பழம் சாப்பிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் கூட மக்கள் தேடுவாங்கள்ல, தேடி தேடி போவாங்கள்ல. சமவெளி ஒரு காடுகளில் வயல்வெளியில் ஏன் என்னப்பா தேடுற, கோவை பழம் எங்கேயா கிடக்கும், இங்கே நிறைய கோவை பழம் கிடக்கும், பறித்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு வந்தேன் அப்படின்னு வந்து தேடுவாங்கள்ல. குட்டை தக்காளி இங்கே நிறைய இருக்கும், இது குட்டை தக்காளி சீசன், அதுக்காக நான் வந்து தேடுறாங்க. சின்ன பசங்கள்லாம் போய் தேடுவாங்க, குட்டை தக்காளி எங்கே கிடக்குது அப்படின்னு சொல்லி போய் தேடுவாங்க. அப்புறம் முருக்கம் வத்தல்னு சொல்லுவாங்க, அது ஒரு கோவை காய். அந்த காயை நறுக்கி, அது காட்டுப்பகுதியில் தான் வளர்ந்து கிடக்கும், அதை பறித்து நறுக்கி காய வச்சு வத்தல் போடுவாங்க. இப்படி நிறைய விஷயம் காடுகளில் போய் தேடுனாங்க. காடுகளில் நிறைய உணவு இருந்தது. காடுகளில் உணவை தேடுகிற அந்த வழக்கம் கடந்த 50 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இருந்தது, 40-30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது. எப்போ இந்த மாதிரி, அப்போ காரணம் என்னென்னா, அன்னைக்கு சமைச்சு பச்சையாக சாப்பிட்ற வழக்கம் நிறையா இருந்தது, சமைத்து சாப்பிடுகிற வழக்கம் கொஞ்சம் குறைவாக இருந்தது. அப்புறம் கழிப்பறையில் மலம் கழிக்கிற வழக்கம் அன்றைக்கு வந்து மிக மிக குறைவு, இல்லைன்னு கூட சொல்லலாம். திறந்த வழியில் தான் மலம் கழிப்பாங்க பெரும்பாலும். அதனால திறந்த வழியில் இந்த மாதிரி பச்சை பழங்களை சாப்பிட்டுட்டு அது வந்து மலக்கழிவு வழியாக தக்காளி பழம் அதெல்லாம் சாப்பிடும்போது தக்காளி செடி, குட்டை தக்காளி செடி, கோவை பழம், இப்படி நிறைய செடி காட்டு பகுதியில் இருக்கும். அப்போ மக்கள் காடுகளில் தேடுவாங்க, உணவை தேடுவாங்க. காசு கொடுக்காமலே இந்த மாதிரி உணவை பெற முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது. இன்றைக்கி காடு பகுதியெல்லாம் வெட்ட வெளிச்சமாக தரிசா சாப்பாடு, அதாவது உணவுகள் எதுவுமே காடுகளில் கிடையாது. எல்லாமே பணம் கொடுத்தா தான் கிடைக்கும், எதுவுமே பணம் கொடுத்தா தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதனால் மக்கள் வந்து காடுகளை தேட மாட்டேன்றாங்க. காடுகளில் போய், அதனால் மனிதர்களுக்கு வந்து இந்த காட்டு செடி பற்றின அறிவே இல்லை.
இது இந்த செடி, ஒவ்வொரு செடிக்கும் பேர் உண்டு. இன்றைக்கி அந்த அறிவே இல்லை மக்களுக்கு. ஏன்னா காடுகளில் போய் இவங்க தேடுறதே கிடையாது. தேடும்போது தானே இது இந்த செடி அந்த செடின்னு தெரியும். இன்றைக்கி அந்த தேடலே இல்லை. காரணம், காடுகளில் உணவை தருகிற, பழங்களை தருகிற செடிகள் எதுவுமே இல்லை. காரணம், நம்ம திறந்த வழியில் மலம் கழிப்பதில்லை. மாறாக எல்லாத்தையும் சமைச்சு வேக வச்சு சாப்பிட்றதுனால விதையெல்லாம் செத்து போகுது. அந்த மாதிரி இயற்கையை பற்றின அறிவே இன்றைக்கி இல்லை மக்களுக்கு. காடுகளில் செடியை நீ தேடணும். எது கோவை பழம், எது வந்து கூட்டத்தக்காளி பழம், இந்த மாதிரி 2-3 பழம்லாம் இருக்குது. அப்போ தேடும்போது தான் காடுகளை பற்றின ஒரு அறிவு, தாவரத்தை பற்றிய அறிவு அன்னைக்கு கிராமத்தில் வாழ்ந்த மக்களுக்கு இருந்தது. ஆனால் இன்றைக்கி இருக்கிற கிராமத்தில் வாழ்ந்த மக்களுக்கு கூட அந்த தாவரங்களை பற்றிய அறிவு இல்லை. இவங்க தேடுறது கிடையாது. தேடினாலும் போய் கிடைக்கிறது இல்லை. கிராமத்துலேயும் இப்போ திறந்த வெளியில் மலம் கழிக்கிறது கிடையாது, கழிப்பறையில் மலம் கழிக்கிறார்கள். இன்றைக்கி திறந்த வெளியில் மலம் கழித்தா கூட உங்களுக்கு வந்து எதுவுமே நடக்காது. ஏன்னா திறந்த வெளியில் மலம் கழித்தால் கூட எந்த செடியும் முளைக்காது. எல்லாத்தையும் நம்ம வேக வச்சு நல்லா வறுத்து தான் திங்கிறோம். விதையெல்லாம் செத்து போய்விடுகிறது. அப்போ அன்னைக்கு சமைக்கணும்னா ரொம்ப கஷ்டம். விறகெல்லாம் பற்ற வைக்கணும், ஊதணும், குழல் எடுத்து ஊதி. அன்னைக்கு உணவு உற்பத்தியும் ரொம்ப குறைவாக இருந்தது. அதனாலையும் காடுகளில் போய் தேடினாங்க. இன்றைக்கி ஏராளமான உணவு, காடுகளில் போய் தேட வேண்டிய அவசியமே இல்லை. காடுன்னா என்னது? அந்த நம்ம குடியிருப்பு பகுதிகளில் தரிசு பகுதிகளில் புற்கள் செடிகள்லாம் வளர்ந்து கிடக்கும். அந்த பகுதியில் இன்றைக்கி தேடணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா வீட்டில் இன்றைக்கி உணவு உற்பத்தி அதிகம், அன்றைக்கி உணவு கம்மி. வீட்டில் பார்த்திங்கன்னா சாப்பாடு எல்லா தமிழ்நாடு முழுதும், இந்தியா முழுதும், உலகம் முழுதும் சாப்பாடு கம்மி 30-40 வருஷத்துக்கு முன்னாடி. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா அந்த காடுகளில் போய் தேடுவாங்க. இந்த குட்டை தக்காளி, கோவை பழம், தக்காளி பழம், இப்படி காடுகளில் போய் தேனெல்லாம் தேடுவாங்க. அந்த தேடல் இப்போ இல்லை. காரணம், உணவு பல மடங்கு உற்பத்தி அதிகம் இன்றைக்கி. காடுகளில் போய் தேடணும். வீட்டிலே சாப்பாடு வயிறு நிறைஞ்சிருது. அன்றைக்கெல்லாம் வீட்டில் சாப்பாடு குறைவாக கிடச்சிது. அதனாலேயும் காடுகளில் போய் தேடுவாங்க. எங்கேயாவது பறவைகள் கூடு கட்டியிருக்குதா, எங்கேயாவது தேன் கூடு இருக்கா, எங்கேயாவது குட்டை தக்காளி, எங்கேயாவது கோவை பழம் இருக்குதா, தக்காளி பழம் இருக்குதா, வேறு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு போய் தேடுவாங்க. அந்த தேடி அப்புறம் வந்து சப்பாத்தி கள்ளி பழம் அன்றைக்கி தேடினாங்க. சப்பாத்தி கள்ளி பழத்தெல்லாம் போய் பறித்து சாப்பிடுவாங்க. இப்படி நிறைய தேடினாங்க. இன்றைக்கி பார்த்தா தேட வேண்டிய அவசியம் இல்லை. உணவு உற்பத்தி அதிகமாகிடுச்சு. இன்றைக்கி காடுகளில் பழங்களும் இல்லை, ஒன்றுமே இல்லை. காடுகள்னால் நீங்கள் குடியிருக்கிற பகுதிக்கு பக்கத்தில் இருக்கிற சமவெளி பகுதி. அப்போ தாவரத்தை பற்றி அறிவே இல்லை மக்களுக்கு. இந்த சிறு வயதினருக்கும் சரி, தாவரங்களை பற்றி அறிவே கிடையாது. இது என்ன தாவரம், இதுக்கு என்ன பேர், அந்த மாதிரியான ஒரு இது வந்து மாற்றம். இது வந்து நம்ம இயந்திர அறிவியல் உலகத்தின் மூலமாக நம்ம வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு மாற்றம். அது நல்லதாக கெட்டதான்னா அது கெட்டது தான். திறந்த வெளியில் நம்ம கழிவறையில் மலம் கழிப்பது இந்த உலகத்தில் இயந்திர அறிவியல் உலகில் நமக்கு நாகரிகமாக இருக்கும். அதுவே பார்த்திங்கன்னா 2040க்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்கும் போது எல்லாரும் இந்த நம்ம காங்கிரீட் காடு வீடுகளை விட்டு வெளியேறி விவசாயம் பண்ணுறதுக்காக நம்ம விவசாய நிலங்களை நோக்கி போக போகிறோம். குடியிருப்புகளை மாற்றப் போகிறோம். புதிய குடிசைகளில் வாழப்போகிறோம். அப்போ விவசாயம்தான் செய்ய போகிறோம். அங்கே கழிப்பறை கிடையாது, செப்டிக் டேங்க் கிடையாது. நம்ம திறந்த வெளியில் தான் மலம் கழிக்க போகிறோம். அங்கே நமக்கு தீப்பெட்டி கிடைக்காது. 2040க்கு அப்புறம் நமக்கு தீப்பெட்டி கிடைக்காது. அப்போ நெருப்பு பற்ற வைக்கிறது மிகப்பெரிய சிரமம். அதனால் பெரும்பாலும் கஷ்டப்பட்டு நெருப்பு பற்ற வச்சாலும் பெரும்பாலும் பச்சையாக சாப்பிட்றதுக்கு இது ஒரு காரணமாயிடும். உப்பெல்லாம் நமக்கு கிடைக்காது. அதனால் வேக வச்சு சாப்பிட்றது அதனால் குறைஞ்சி போகும். நிறைய பச்சையாக தான் சாப்பிடுவாங்க. திறந்த வழியில் தான் அங்கே மலம் கழிப்பாங்க. பச்சையாக சாப்பிட்றதுனால நிறைய விதைகள்லாம் அந்த மலக்கழிவு மூலமாக வெளியே வந்து அவங்க மலம் கழித்து விட்டு அதில் வந்து செடியாக முளைச்சி காடுகளில் கூட அந்த சமவெளி பரப்புகள் கூட எங்கே பார்த்தாலும் உணவுகள் இருப்பதற்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. காட்டு செடி இந்த பிரச்சனையும் வந்து 2040க்கு அப்புறம் சரியாயிடும். இயற்கையோடு இணைந்த இந்த மனித வாழ்க்கை 2040க்கு அப்புறம் வருது.